அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சனி வக்ர பெயர்ச்சியால் மேஷராசிக்காரர்கள் பெறக்கூடிய பல முக்கியமான பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மேஷராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சனி பகவான் தற்பொழுது கும்ப ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரித்து வருகிறார். இவர் அடுத்த வருடம் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். இந்த நிலையில் ஜூன் 30ஆம் தேதி முதல் கும்ப ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ர பெயர்ச்சியை மேற்கொள்ள உள்ளார். இதன் காரணமான பல ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களும் கிடைக்கப் போகிறது. ஜோதிடத்தில் ஒரு ராசியில் அதிக காலம் சென்று இருக்கக்கூடிய கிரகம் சனி கிரகமாகும். இவர் தற்பொழுது தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி அதிபதியாக சஞ்சரித்து வருகிறார். தற்பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரித்து வரும் அவர் ஜூன் 30ஆம் தேதி முதல் வக்ர பெயர்ச்சி என்னும் பின்னோக்கி நகர தொடங்கியுள்ளார். இதனால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் அதிகமாக சம்பாதிக்கும் வாய்ப்பும் வேலையில் பதவி உயர்வும் கிடைக்கப் போகின்றது. சனி வக்ரம் என்பது சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலம் தங்கியிருந்து 12 ராசிகளுக்கான பலன்களை தரக்கூடியவர். இந்த நிலையில் இவர் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் சில முறை வக்ர பெயர்ச்சி மட்டும் மீண்டும் நேராக நகர்தல் என தன் இயக்கத்தை கொண்டிருப்பார். தற்பொழுது கும்ப ராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரித்து வரும் இவர் ஜூன் 30ஆம் தேதி முதல் வக்ர பெயர்ச்சி என்னும் பின்னோக்கி நகர உள்ளார். மேஷராசிக்காரர்கள் இந்த சனி வக்ர பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை அடைவீர்கள். நீங்கள் முன்னேற்றத்தை அடையக்கூடிய எந்த ஒரு வேலையிலுமே நல்ல வெற்றியை எதிர்பார்க்கலாம். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல லாபமும் வெற்றியும் கிடைக்கும். உத்தியோகத்தில் நீண்ட காலமாக தடைப்பட்டு இருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. குடும்பம் மற்றும் உறவு, நண்பர்களுடனான உறவு மிகவும் சிறப்பாக இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பு வரும். கடன்களை அடைப்பீர்கள். இத்தனை காலம் நிலவிய கடன்களுக்கு முடிவு வரும். முக்கியமாக பண ரீதியாக நிலவி வந்த பிரச்சனைகளும் சரியாகும். ஆனாலும் அதே சமயம் ஆரோக்கிய ரீதியான குறைபாடுகளும் ஏற்படலாம். வயிற்று பிரச்சனை ஏற்படலாம். அக்டோபர் மாதத்திற்கு பிறகு திருமண விவகாரங்களுக்கு முயற்சி எடுக்கலாம். அதற்கு முன்பு திருமணத்திற்கு முயன்றால் பலன் அளிக்காது. வேலையில் மாற்றங்கள், இடமாற்றங்களுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. புதிய வேலை கிடைக்கும். நிலம் வாங்கும் வாய்ப்பு, கால்வலி, இதய ரீதியான பிரச்சனை ஏற்படலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சனியின் வக்ர பெயர்ச்சி மிகவும் சாதகமாக இருக்கும்.
ஏனெனில் சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து விதமான கஷ்டங்களையும் நீக்கப் போகிறார். லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் சனி பகவான் குருவின் நட்சத்திரத்தில் பயிற்சியாவது உங்களை எந்த ஒரு விஷயத்திலும் வெல்ல முடியாது என்ற அளவுக்கு அற்புதமான வளர்ச்சிகளை கொடுக்கும். லாப சனியால் உங்களுக்கு ஏராளமான நன்மைகள் நடக்கப் போகிறது. தொட்டதெல்லாம் துலங்கும். ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். வீடு மாறவும் வாய்ப்பு இருக்கிறது. புதிய வண்டி வாகனம் வாங்குவீர்கள். சுய தொழில் செய்பவர்கள் பணத்தை அதிகம் முதலீடு செய்ய வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வேலை தொழிலில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் சனி பகவான் எல்லோருக்குமே கெடுதல் செய்ய மாட்டார். அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுப்பார். சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கு ஒரு சில நன்மைகள் நடைபெறப் போகிறது. சனி பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கு ஒரு சில பாதிப்புகளும் உண்டாகும். சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலம் தங்கி இருந்து 12 ராசிகளுக்கான பலன்களை தரக்கூடியவர். இந்த நிலையில் இவர் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் சில முறை வக்ர பயிற்சி என்று சொல்லப்படும் பின்னோக்கி நகரும் மற்றும் மீண்டும் நேராக நகர்தல் என தன் இயக்கத்தை கொண்டிருப்பார். வேத ஜோதிடத்தின்படி நவ கிரகங்களில் அவ்வப்பொழுது வக்ர நிலையிலும் வக்ர நிவர்த்தி பயிற்சி அடையும். இது மனித வாழ்விலும் பூமியிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன்படி வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியில் வக்ர பயிற்சி அடைய போகிறார். அதாவது எதிர் திசையில் நகர போகிறார். இந்த நிகழ்வானது ஜூன் 30ஆம் தேதி இரவு 12:35 மணிக்கு சனியின் தனது சொந்த ராசியான கும்பராசியில் நடக்கப் போகிறது. நவம்பர் 15ஆம் தேதி வரை சனி பகவான் கும்பத்தில் வக்ர நிலையில்தான் இருப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் சிறப்பான பலன்களும் கிடைக்கும். சனி பகவான் தற்பொழுது கும்ப ராசியில் உள்ள கடைசி நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரித்து வருகிறார். அதற்கு பிறகு நவம்பர் 15ஆம் தேதி மீண்டும் நேராக பயணிக்க உள்ளார். இப்படி வக்ர நிலையில் சுமார் 131 நாட்கள் சனி பகவான் பயணிக்க உள்ளார். சுமார் 30 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பராசியில் 2023ஆம் ஆண்டு முதலாக பயணித்து வருகிறார். இந்த நிலையில் சனி பகவான் ஜூன் 30ஆம் தேதி கும்பராசியில் வக்ர நிலையில் பின்னோக்கி பயணிக்க உள்ளார். சனி வக்ரமாவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதுவும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பொற்காலமாக இருக்க போகிறது. மேலும் நிதி நிலையில் நல்ல உயர்வும் தொழில் முன்னேற்றமும் ஏற்பட போகிறது.
இப்பொழுது சனி வக்ரமாவதால் மேஷம், மிதுனம், மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. மேலும் பணிபுரியும் இடத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு மரியாதை கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். சுப பலன்களையும் பெறலாம். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவையும் கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் வணிகர்கள் நல்ல லாபத்தையும் பெறுவீர்கள். புதிய ஒப்பந்தத்தையும் பெறலாம். இப்படியான அதிகமான சுப பலன்கள் கிடைக்கப் போகிறது. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சியால் சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பும் வரும். கடன்களை அடைப்பீர்கள். இத்தனை காலம் நிலவிய கடன்களுக்கு முடிவு வரும். முக்கியமாக பண ரீதியாக நிலவி வந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். ஆனால் அதே நேர சமயம் ஆரோக்கிய ரீதியாக குறைபாடுகளும் ஏற்படலாம். வயிறு பிரச்சனைகளும் ஏற்படலாம். அக்டோபர் மாதத்திற்கு பிறகு திருமண விவகாரங்களுக்கு முயற்சி எடுக்கலாம். அதற்கு முன்பு திருமணத்திற்கு முயன்றால் எந்த பலனும் அளிக்காது. வேலை மாற்றங்கள், இடமாற்றங்களுக்கு வாய்ப்பிருக்கிறது. புதிய வேலை கிடைக்கும். நிலம் வாங்கும் வாய்ப்புகள் வரும். கால்வலி, இதய ரீதியான பிரச்சனைகள் ஏற்படலாம். மேலும் பரிகாரமாக சனி பகவானின் நல்லருளை பெறுவதற்கு மனிதர்களுக்கு இருக்கின்ற மிக எளிமையான பரிகாரம் தானம் செய்வதாகும். குறிப்பாக உடல் அங்கங்களில் குறைபாடு உள்ளவர்கள், கடைநிலை பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் போன்றவற்றிற்கு அன்னதானம், வஸ்திர தானம் போன்றவற்றை செய்வதால் சனி பகவான் மனம் குளிர்ந்து அந்த தானம் செய்பவர்களுக்கு பலவிதமான யோகங்களை வழங்குவார். மேலும் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்றும் காலை எழுந்து குளித்து முடித்ததும் அருகில் இருக்கின்ற கோவில் வளாகத்தில் அத்தி மரம் இருந்தால் அந்த மரத்தை தொடாமல் 9 முறை வலம் வந்து வணங்க வேண்டும். அத்தி மரம் என்பது திருமாலின் அம்சம் நிறைந்ததாகும். எனவே அத்தி மரத்தை சுற்றி வணங்குபவர்களுக்கு சனி பகவானின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். நீலக்கல் என்பது சனி பகவானின் அம்சம் நிறைந்த நவரத்தினமாகும். வெள்ளியில் நீலக்கல்லை பதித்து மோதிரத்தை வலது கை மோதிர விரலில் அணிந்து கொள்வதால் ஜாதகத்தில் சனி கிரகத்தின் தோஷம் திசை நடைபெற்று வந்தாலும் அதனால் வாழ்வில் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாமல் இருக்கும். சனிக்கிழமைகளில் கால பைரவரை வணங்கி வருவதால் ஜாதகத்தில் சனி கிரகத்தால் ஏற்பட்டு இருக்கின்ற தோஷங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமைகளில் வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு சனி பகவான் நன்மைகளை செய்வார். தானத்தில் சிறந்தது அன்னதானம். நமது வாழ்க்கையில் இருக்கின்ற எப்படிப்பட்ட வினைகளுக்கும் தீர்வதற்கு பசித்த மனிதர்களுக்கு அன்னதானம் வழங்குவது சிறப்பு பரிகாரமாகும். அந்த வகையில் சனி பகவானின் நல்லருளை பெறுவதற்கு சனிக்கிழமைகளில் தயிர் சாதம், புளியோதரை சாதம் போன்றவற்றை அன்னதானம் செய்வது மிகவும் நல்லது.
நமது வீடுகளில் இருக்கின்ற பல இரும்பு பொருட்களை அவ்வப்பொழுது அகற்றி வீட்டில் தேவையற்ற பாரங்கள் இல்லாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். வீட்டை தூய்மையாக வைத்திருந்தாலே சனி பகவானின் தோஷம் நம்மளை அணுகாது. மேலும் சிவபெருமானுக்கு திங்கட்கிழமைகளில் பால் அபிஷேகம், வில்வ இலை அர்ச்சனை செய்து வருவதும் நல்லது. அதிக கஷ்டங்கள் நீங்கள் சனி பகவானால் அனுபவிக்கிறீர்கள் என்றால் 108 கருப்பு உளுந்தை தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கி அதிகாலையில் குளித்ததும் சனி பகவானை 108 முறை வலம் வந்து ஒவ்வொரு முறையும் ஒரு உளுந்தை தரையில் போட வேண்டும். சனி பகவானை திருநள்ளாறு சென்று வழிபடுவது நல்லது. இதுவும் சனீஸ்வரரை வணங்குவதற்குரிய ஒரு முறையாகும். மேலும் சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபட்டு வருவதுடன் விஷ்ணு சகஸ்ர நாமத்தை சொல்லி வழிபடுவது சிறப்பான பலன் தரும். ஏழை எளியவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்து வருவதால் சனியின் தாக்கமும் குறையும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.